இன்றைய வினாவிடை பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, கன்னல் என்னும் சொல் எந்த நூலில் கையாளப்பட்டுள்ளது? இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மூணு வினாவை கன்னல் அப்படின்ற அடிப்படையிலேயே பார்த்தோம். இந்த வினா வந்து பாத்தீங்கன்னா பத்து பாட்டு நூல்கள்ல எந்த நூல்ல கன்னல் அப்படின்ற சொல் கையாளப்பட்டிருக்கு அப்படின்றதுதான் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த வினாவினுடைய மையம். முந்தைய வினாவுல எட்டு தொகை நூல்கள்ல கன்னல் அப்படின்ற சொல் எங்க இடம்பெற்றிருந்து அப்படின்னு கேட்டிருந்தோம். அது அகநானூறுல குறிப்பா நாற்பத்தி எட்டாவது பாடல்ல கன்னல் அப்படின்ற ஒரு சொல்லாடலை பயன்படுத்தியிருந்தாங்க. கன்னல் அப்படின்ற சொல்லுக்கு நாளிகை வட்டில் அப்படின்றது அதனுடைய பொருள். அதே மாதிரி கன்னல் அப்படின்ற சொல் எட்டு தொகை நூல்கள்ல அகநானூறுல பார்த்தோம். பத்து பாட்டு நூல்கள்ல எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்றதான் இன்றைய வினா. தெரிவுகளை பார்ப்போம் இந்த வினாவிற்கான. Option A Kurinjipattu, option B Mullaipattu, option C Pattinappalai, option D Nedunalvadai. இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் பி முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டுல தான் கன்னல் அப்படின்ற சொல் கையாளப்பட்டிருக்கு. நன்றி.